ஆமாம், இப்போ அந்த முட்டெல்லாம் அருமையாக இருக்குங்க.
சரி சரி, அதான் நல்லா இருக்குதான்.
அது அப்புறம் அந்த இருக்குது, எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இது ஒன்று தான் உடஞ்சிச்சு. இவர் வந்து இதில் போய் அப்படி வரைக்கும் எனக்கு தலை இருக்காங்கிறாரு. சரி பேசிக்கலான்ட்டு
எப்படி எப்படிங்க?
இங்கேருந்து அங்கே போய் அது தலை வரைக்கும் எனக்கு தலை இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, அங்கே போட வேண்டாம், கூட்டுக்கு போடுங்கிறாரு. இப்போ அந்த மரத்தை நானே வெட்டிக்கிறேன்ட்டார். இந்த மரம் நம்ம தான் இருக்குது.
SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் 17 சென்ட் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. 80க்கு 80. சரியாக இந்த இடம் எங்கன்னு பார்த்தா இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கு பின்னாடியே வந்திருக்குதுங்க. வாங்கி ரீசேல் பண்ணுறது நல்லாயிருக்கும். நில உரிமையாளர் வந்திருக்காரு. சேலம் வெங்கடேஸ்வரா கார்டனை சேர்ந்தவர். நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபர் விற்று கொடுத்து எனக்கு கொஞ்சம் நெருக்கடியிலேருந்து ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கமிஷனர் 2% தரணும்னு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. இல்லை வெயில், சரியான வெயில் இருந்தாலும் நம்ம உழைக்கிறதுக்கு தயாராகிட்டோம். இந்த இடம் பார்த்தா உங்களுக்கு எக்ஸாக்டாக நம்ம காஷ்மீர் To கன்னியாகுமரி ரோட்டுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. சப்டிவிஷன் பண்ணிட்டார். தனி பட்டம் வாங்கியிருக்கார் நில உரிமையாளர். 2002 வாங்கியிருக்காரு. ஏறத்தாழ 23 வருஷத்துக்கு முன்னாடி சொத்தக்கரை பண்ணியிருக்காரு. நிறைய பேர் வந்து சொந்தமாக ஒரு அப்பார்ட்மெண்ட்டு கட்டணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக அந்த சொத்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி வாங்கி ரீசேல் பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். அதில் ஒரு நிம்மதியாக வீடு கட்டி முளைச்சிக்கலாம். அதில் குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. 80க்கு 80. எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. ஏன்னா நாங்கள் போடுற எல்லாமே பெரும்பாலும் அதிகப்படியாக ஒரு வாரத்தில் விற்று போயிருங்க. நாங்கள் பெரும்பாலும் வந்து வாடிக்கையாளர் நேரடியாக அறிமுகப்படுத்திடுறோம். அதுதான் எங்களோட சிறப்பு. நிறைய பேர் வந்து ஃபோன் நம்பரும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அப்புறம் ஃபோன் பண்ணால் ஓனர் யாருன்னே தெரியாது. அந்த மாதிரி நிறைய பேர் யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்காங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து வாங்கக்கூடிய தகுதியான ஆளுங்களை மட்டும் வரவேற்கிறோம். பணம் இல்லாதவங்க ஃபோன் பண்ண தயவுசெய்து. உங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, எனக்கும் வேஸ்ட்டு. இலவச சேவை கிடையவே கிடையாதுங்க. ஒரு இடத்த காட்டுறது 500, 10 இடம் காட்டுறது 5000, சப்போஸ் 20 இடம் காட்டணுன்னா 10,000. இலவச சேவைன்னா நீங்கள் வரவே தேவையில்ல, வீட்டிலே இருந்துக்கலாங்க. மொத்தம் 80க்கு 80ஆங்கய்யா. இப்படி திரும்புங்க. 80க்கு 80ங்க. கீழே வேஸ்ட் இறக்கி விட்ருங்க இந்த சொத்து உங்களுக்கு. 80க்கு 80 அளந்து கொடுத்துருங்க. ரைட்டு. சொத்து வந்து எந்த லோனுமே இல்லைங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ரைட்டு. நீட்டாக அளந்து கொடுத்துருங்க. வாடிக்கையாளர் உட்கார வச்சிரு, அவங்களையும் காப்பாற்றுங்க.
ரைட்.
இவர் தாங்க நல்ல உரிமையாளர். அதே மாதிரி உங்களுக்கு அளந்து கொடுத்துருவார். இது வந்து பெரிய அப்பார்ட்மெண்ட்டு கட்டலாம், அல்லது ஒரு வீடு கட்டி வாடகை கொள்ளலாம். இது ஒரு சதுரடி என்ன ரேட்டு அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன். பணத்தை கொண்டுட்டு வாங்க, பொருளோடு போங்க. 17 சென்ட். இந்த சொத்தோட அமைவிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் Indian oil petrol bunk back சைட்லேயே அமைஞ்சிருக்குது. பக்கத்துலேயே பாவை கல்வி நிலையம், RGR international ஸ்கூல்லாம் இருக்குது.
பெரும்பாலும் அந்த இடம் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கோ அல்லது வாங்கி ரீசேல் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும் அந்த சொத்து. நன்றி, வணக்கம்.